திருமணத்திற்காக கல்லூரி படிப்பு வேண்டாம் என்ற தந்தை பின் தமிழில் படிக்க அனுமதித்தார் மகளை. வேலை கிடைக்காது என்று எண்ணி தமிழில் படித்த மாணவி பார்த்த வேலைகளோ எத்தனை எத்தனை. அப்பா, நான் மேலே படிக்கணும் என்று தயங்கியபடியே கேட்கிறாள் பள்ளிக்கூட இறுதி வகுப்பை முடித்த அந்த மாணவி. உன்னை பள்ளிக்கூடம் வரைக்கும் படிக்க வச்சதே பெரிய காரியம். உனக்கு அடுத்தது திருமணம் தான், அதற்கு தயாராக இரு என்று கராராக சொல்லுகிறார் அந்த தந்தை. ப்ளீஸ்பா, நான் டாக்டருக்கு படிக்கணும்பா, ஆசையாக இருக்கு. அது இல்லாட்டி கூட பரவாயில்லை, கல்லூரியில் சேர்த்து விடுங்கப்பா, உங்கள் பேரை காப்பாத்திடுறேன் என்று சொன்ன அந்த மாணவியின் கண்கள் கலங்கி இருந்தன. என்னம்மா இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டா என்னோட கடமை தீர்ந்துடும்னு பார்க்கிறேன் என்ற அந்த தந்தை மகளின் முகத்தை ஏறெடுத்து பார்த்து கலங்கிய கண்களின் உருகியவராக, அப்போ ஒன்று செய், உன்னை கல்லூரியில் பிஏ தமிழில் பிஏ தமிழ் இலக்கியத்தில் சேர்த்து விடுகிறேன், படி பார்ப்போம் என்கிறார். தமிழ் வழியில் படித்தால் வேலை கிடைக்காது என்று நினைத்து அப்படி சொன்னார். அப்பா சம்மதித்ததே பெரிய காரியம். அதனால் எந்த படிப்பாக இருந்தாலும் பரவாயில்லை என்று ஏற்றுக்கொண்டு பிஏ தமிழ் இலக்கியம் எடுத்து படித்தார் அந்த மாணவி. பிஏ தமிழில் முதல் மதிப்பெண் எடுத்ததற்காக அவருக்கு இந்திரா காந்தி பெயரில் விருது ஒன்று கொடுக்கப்பட்டது. அப்பாவிடம் பட்டப்படிப்பு சான்றிதழோடு வந்து நின்றார் அந்த மாணவி. அப்பா எம்ஏ படிக்க வேண்டும் என்று தயங்கியபடி சொன்னார். வீடே அதகலமானது. என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் மனசுல பள்ளி படிப்பை முடிச்சதுமே கல்யாணம் செய்து வைத்து விட்டால் ஒரு கடமை முடிந்துவிடும் என்று அப்பவே சொன்னேன் இல்லையா? உன் பிடிவாதத்தால கல்லூரிக்கு அனுப்ப சம்மதிச்சேன். இப்ப என்னடான்னா மேற்கொண்டு படிக்கணும் என்கிறாயே, இதெல்லாம் சரியா வராது என்று கரார் காட்டினார் தந்தை. கல்லூரியில் படிக்கும்போதே வெவ்வேறு போட்டிகளில் கலந்த இருபத்தொன்பது பரிசுகளுக்கு மேல் வாங்கியிருந்தார் அந்த மாணவி. மேற்கொண்டு படிக்க முடியாத தன் நிலையை கல்லூரி பேராசிரியையிடம் சொன்னபோது, பரிசளிப்பு விழா நடக்க இருக்கிறது, அதற்கு நீ உங்க உங்க அம்மாவை அழைத்து வா, நான் பேசுகிறேன் என்றார். அம்மா அழைத்து வரப்பட்டு பேராசிரியை பக்கத்தில் உட்கார வைக்கப்பட்டார். அந்த மாணவியின் பெயரை சொல்லி ஒவ்வொரு பரிசாக கொடுக்க கொடுக்க, இந்த பெண்ணையா வீட்டில் உட்கார வைக்க போறீர்கள் என்று பேராசிரியை கேட்க, அம்மாவுக்கு மனசு மாறி வீட்டில் வந்து அப்பாவிடம் பேசி சம்மதம் வாங்கி தந்தார். உறவினர்கள் குடும்பம் பாரம்பரியமே போய்விட்டதாக திட்டினார்கள். எதையுமே காதுகளில் வாங்கி கொள்ளவில்லை அந்த மாணவி. எம்ஏ தமிழ் சேர்ந்து படித்தார். படித்து கொண்டு இருக்கும்போதே குரூப் டூ விளம்பரம் வந்தது. அதை பார்த்துவிட்டு அண்ணனிடம் சொல்லி விண்ணப்பம் வாங்கி வந்து போட்டார் அந்த மாணவி. நேர்காணலுக்கு வர சொல்லி கடிதம் வந்தது. தந்தை கடிதத்தை பார்த்து விட்டார். மீண்டும் போர்க்களம்தான். என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல என்றார் தந்தை. நேர்காணலை நான் சினிமாவில் தான் பார்த்திருக்கேன், ஒரு முறை நேரில் பார்க்கிறேன் என்று மாணவி கேட்டார். மகளின் பிடிவாதத்தை பார்த்துவிட்டு சரி வா என்று அழைத்து போனார். போகிற வழியில ஒரு ஹோட்டலில் ஸ்வீட்டு, காரம், காப்பி எல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு நிபந்தனை போட்டார். உள்ளே போய் வேலை பிடிக்கலன்னு சொல்லிவிட்டு வந்துவிடு என்றார். நேர்காணல் நல்லபடியாக முடிந்தது. மற்ற மாணவிகளோடு நேர்காணலுக்கு வந்திருந்தவர்கள் எல்லாம் நேர்காணலும் நல்லா பண்ணிருக்கியா என்று கேட்க, அந்த தந்தை மட்டும் வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டியா என்று கேட்டார். சில நாட்களில் சீனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கான ஆர்டர் வந்துவிட்டது. தந்தை முடிவே முடியவே முடியாது என்று சொல்லிவிட்டார். மாணவிக்கு என்ன செய்வது என்று தெரியாமல், நீங்க ஒத்துக்கலன்னா நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன் என்று ரெண்டு நாள் உண்ணாவிரதம் இருந்ததும் தந்தை ஒத்துக்கொண்டார். மாணவி பய மாணவி வந்து பயிற்சியில் போய் சேர்ந்த முதல் நாள் பயிற்சி வகுப்பு முடித்துவிட்டு வெளியே வர சித்தப்பா பார்த்து விட்டார். இங்க என்ன ப செய்கிற என்று கேட்டார். பயிற்சிக்காக வந்தேன் என்று சொல்ல உடனே அவர் மாணவி வீட்டுக்கு திரும்பவும் திரும்பும் முன்பே வீட்டுக்கு போய் தாத்தா, பாட்டி, தந்தை, இன்னொரு சித்தப்பா என்று வீட்டில் உள்ள எல்லாரையும் கூட்டி வைத்து பஞ்சாயத்து பண்ணி கொண்டு இருந்தார். மாணவியின் தந்தை அழுது கொண்டு இருந்தார். மாணவி தைரியமாக எல்லோரிடமும் சொன்னார், என்னோட பிடிவாதத்தினால தான் அப்பா ஒத்துக்கிட்டாரு. நான் உசுரோட இருக்கணும்னா என்னை வேலைக்கு போக அனுமதிங்க. அதன் பிறகு யாரும் எதுவும் பேசவில்லை. மாணவி வேலையில் சேர்ந்து விட்டார். அப்பொழுது அவரது வயது இருபத்தி ரெண்டு. அந்த காலகட்டத்தில் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளிலேயே பெண்களில் எக்ஸிக்யூட்டிவ் பதவிக்கு தேர்வானது இவர்தான் முதன் முதலில். அடுத்து குரூப் ஒன்றுக்கு தேர்வானார். நேர்காணல் நேரத்தில் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் மாணவி நேர்காணலுக்கு கிளம்பும் போதே தாமதம் ஆகிவிட்டது. பேருந்தை விட்டு இறங்கியதும் கேம்பஸுக்குள் சுற்றி போறதுக்குள்ள தாமதம் ஆகிவிடும் என்று பேருந்து நிலையம் பக்கத்தில் இருந்து குறுக்கு சுவரை ஒரே எட்டாக தாண்டி குதித்து உள்ளே போனார். பின்னால் வந்தவங்க டெபுட்டி கலெக்டர் இல்லை, அதான் தாண்டுறாங்க என்று சொன்னாங்க. யாரையோ சொல்றாங்க என்று நினைத்து உள்ளே போனார். மாணவி அங்கே போனதும் தான் தெரிந்தது டெபுட்டி கலெக்டர் பதவிக்கு தேர்வு ஆகியிருப்பது நான் தான் என்று. இப்படித்தான் கல்யாண சூழலில் மாட்டிக்கொண்டு குடும்ப தலைவியாக இருக்க வேண்டிய மாணவி தமிழ் வழியில் படித்து கலெக்டர் ஆனார். முதல் நியமனம் காஞ்சிபுரத்தில்தான். முதல் நாள் அழைத்து போக தாசில்தாரும் மற்றும் பலரும் வந்திருந்தனர். வீட்டுக்கு வாசலில் வந்து நின்று வாசலில் நாற்காலி போட்டு உட்கார்ந்திருந்த மாணவியின் தாத்தாவிடம் கலெக்டர் அம்மா இருக்காங்களா என்று கேட்க, தாத்தா அப்படியெல்லாம் யாரும் இங்கே இல்லை என்று சொல்லிவிட்டார். அவங்க ஒன்றும் புரியாமல் நிற்க தாத்தா தெற்கு வாசலில் இருக்க மாணவி பின் வாசல் பக்கம் வந்து தாசில்தாரிடம் நான் தாங்க கலெக்டர், வாங்க போகலாம் என்று சொல்லி அழைத்து போனார். அந்த மாணவி வேறு யாரும் இல்லை, எம்பி நிர்மலா ஐஏஎஸ் தான். பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்புத்துறை, மாநில மனித உரிமை ஆணையம், கொத்தடிமை குழந்தைகள் தொழிலாளர்கள் மீட்பு, பெண் சிசு கொலை தடுப்பு என தமிழக அரசின் பல்வேறு முக்கிய துறைகளில் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஐ ஏ எஸ் அதிகாரியாக பணியாற்றி ஆளுமை மிக்க பெண்மணியாக வலம் வந்தவர். அண்மையில் தனது பதவியில் இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். கம்பீர தோற்றமும் குழந்தை உள்ளமும் கொண்ட இவர்தான் தந்தையால் தொடர்ந்து திருமணத்திற்கு வற்புறுத்தப்பட்டு வந்து பிடிவாதம் பிடித்து தமிழ் கல்வி ஆனாலும் பரவாயில்லை படிக்க வேண்டும் என்ற உந்துதலில் படித்து சாதனைகளை படைத்தவர். குடும்பத்தில் இரண்டாவது பெண் குழந்தை இவர். சொந்த ஊர் திருக்கோவிலூர். படித்து வளர்ந்தது எல்லாம் சென்னையில்தான். மயிலாடுதுறையில் அடுத்து வேலை நியமனம் கிடைத்தது. இவரது காலகட்டத்தில் தான் மாயவரம் என்ற இருந்த பெயர் மயிலாடுதுறை என பெயர் மாற்றப்பட்டது. அதன் பிறகு டிக் எனப்படும் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்தில் பணிபுரிந்தார். அங்கேயும் இவர்தான் முதல் பெண் அதிகாரி. அப்போதுதான் திருமணம் நடந்தது. அதன் பிறகு பைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷனல் எனப்படும் புதிதாக தொடங்கப்பட்டது. அதில் சில காலம் இருந்துவிட்டு தொழிலாளர் நலத்துறைக்கு மாற்றம் பெற்றார். அதில் பல பதவிகளில் இருந்தார். அங்கேயும் நிறைய சவால்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு காலகட்டம் அது. அந்த சமயத்திலேயே சென்னையில் முப்பதாயிரம் குழந்தைகள் சாலை ஓரத்தில் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறார். அதில் பதினைஞ்சு சதவீதம் பெண் குழந்தைகள். அதை கேட்டதும் ரொம்பவும் அதிர்ந்து போனார் நிர்மலா. இதில் சில குழந்தைகள் பெற்றோர்களுடன் தான் இருந்தார்கள். சில குழந்தைகள் சாலைகளில் குப்பைகளை பொறுக்கிக் கொண்டிருந்தார்கள். பையன்கள் அதில் கிடைக்கும் பணத்தை கையில் வைத்திருந்தால் உசுருக்கு ஆபத்து என்று சம்பாதிக்கும் பணத்தை அன்று இரவு காட்சி சினிமா, சாராயம், பிரியாணி என செலவு செய்து விடுவார்கள். சின்ன பையன்கள் போதை வஸ்துவான பிரவுன் சுகர் பற்றியெல்லாம் சர்வசாதாரணமாக பேசுவார்கள். இவர்களை எப்படியாவது மாற்ற வேண்டும், இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து அரசிடம் பேசி இந்த தெருவோர குழந்தைகளுக்காக street and working children's programme என்று ஒரு திட்டம் கொண்டு வந்தார் நிர்மலா. இதில் ஐந்து என்ஜிஓவை வைத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்று தனித்தனியாக செயல்பாடுகளை வரையறுத்தார். பெண்களுக்கு பாரிமுனையில் கா ஒரு கார் நிறுத்துமிடத்தில் இது தொடங்கப்பட்டது. அதிலிருந்து இதுவரை நல்லபடியாக வளர்ந்து வெளியே வந்தவர்கள் இருபத்தைந்தாய இருபத்தைந்தாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள். அதன் பிறகு பெண் சிசு கொலை தடுப்பு சட்டத்தின் கீழ் பணிய பணியாற்ற சிவகாசிக்கு சென்றார் நிர்மலா. அதிலும் நல்ல மன மாற்றங்களையும் மக்களுக்கு செயல்பாடுகள் மூலம் ஏற்படுத்தினார். அடுத்தபடியாக மும்பை சிவப்பு விளக்கு பகுதியில் இருந்து மீட்கப்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு மறுவாழ்வு திட்டம் கொண்டு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் நிர்மலா. அதில் பாதி பேருக்கு எய்ட்ஸ் நோய் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களுக்கு முறையான வைத்தியம் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்படி சமூக நலத்துறையில் ஏழு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் சிறப்பாக பணி புரிந்தார் நிர்மலா.
ஒருமுறை சிவகங்கை மாவட்டத்தில் இவர் பணியில் இருந்தபோது சில நபர்கள் சேர்ந்து வன்னி மரத்தை வெட்டிவிட்டார்கள். அந்த மரத்தை கொண்டு வரச் சொல்லி அதில் அதை ஆட்சியர் அலுவலகம் வாசலில் நிற்க வைத்து தோற்றம் மறைவும் என்றும் பாவிகள் என்னை வெட்டிவிட்டார்கள் என்றும் எழுதி வைத்திருந்தார் நிர்மலா. இதை பார்த்த அந்த ஊர் மக்கள், இதைவிட எங்களை அசிங்கப்படுத்த முடியாதுமா, இனிமேல் இதுமே இதுபோல் நடக்காமல் பார்த்து கொள்கிறேன் என்று வந்து சொன்னார்கள். அதன் பிறகு மீண்டும் பல துறைகள், அதில் ஒன்று உசிலம்பட்டியில் பெண் சிசு கொலை தடுப்பு. அதற்காக அப்போது ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. முதல் முதல்வரின் உத்தரவுப்படி பெண் குழந்தை வேண்டாம் என்று நினைப்பவர்கள் அரசு அமைப்பில் குழந்தைகளை கொடுத்து விடலாம் என்று சொல்லப்பட்டது. இப்படி நானூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அப்போது காப்பாற்றப்பட்டார்கள். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பெண் குழந்தைகள் வேண்டாம் என்று நினைத்த அதே ஊரில்தான் பெண் குழந்தைகளை நிறைய தத்தெடுக்கவும் முன்வந்தனர். அதில் முன்னூறு குழந்தைகளை தத்து கொடுத்தோம். இப்பவும் அந்த ஊர் பக்கம் செல்லும்போது அந்த குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள் என்று விசாரித்து விட்டு தான் வருவேன் என்கிறார் அதில் களப்பணி ஆற்றிய நிர்மலா. அது அதுபோன்று கொத்தடிமைகளாக இருந்த ஏராளமான குழந்தைகளை, குழந்தை தொழிலாளர்களை மீட்டு அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டது. நிர்மலா பதவியில் இருந்தபோது இதில் கொத்தடிமைகளை மீட்கும் தனியார் நிறுவனமான ஐஜிஎம் அமைப்பு இவர்களுக்கு குழந்தைகளை மீட்க உதவியாக இருந்தது. இந்த குழந்தைகளின் எதிர் எதிர்காலத்திற்காக இருநூத்தி தொண்ணூத்தோரு பள்ளிகள் பல மாவட்டங்களில் தொடங்கி இன்னும் நன்றாக தான் நடந்து வருகிறது. ஸோ நண்பர்களே, இது வந்து ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். கலெக்டர் நிர்மலா அவர்களை பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.